டெய்லி திருப்பி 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 நம்மெல்லாம் அப்படி தூக்கி புக்கை போட்டுடுவோம். ஆனா அவர் அப்படி இல்லை, அப்படி திருப்பி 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 பார்த்து பார்த்து படிக்க ஆரம்பிக்கிறார் பேர்டை. அந்த பேர்டை படிக்க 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 என்ன ஆச்சு, ஆர்வம் அதிகமாகுது. அடிக்கடி பிஎன்ஹெச்எஸ் வராரு, மில்லட் கூட ஹெல்ப் பண்றாரு, டிசைட் பண்றாரு, ஸ்டஃப் பண்றாரு அனிமல்ஸ்ல. அப்படியே வளர்ந்து வளர்ந்து பேர்டர் ஆறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆறாரு, அவர் ஏற்கனவே ஹண்டிங் ஸ்கில், நல்ல ஹண்டிங் ஸ்கில், இந்தியா ஃபுல்லா வேட்டையாடினாரு, நிறைய பறவைகளை வேட்டையாடி. சலீம் அலியோட புக்கை தான் நம்ம வந்து birds of Indian subcontinent, sorry birds of India, birds of இல்ல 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 book of Indian birds, book of Indian birds doctor Salim அலியோடது இன்ன வரையும் பைபிள் ஆஃப் பேர்ட்ஸ். அந்த புக்கில் இருக்கிற அளவுக்கு இப்போ உள்ள எந்த ஃபீல்டு கைடுமே கிடையாது. அவ்வளோ அழகா கண்டிப்பாக ஒவ்வொரு நம்மளோட நீங்க பேர்டிங் கூட்டு போறீங்கன்னா எல்லாரோட கையிலயும் அது நானூத்தி ஐம்பதுல இருந்து எண்பது ரூபாய் இருக்கும். நீங்க ஆன்லைன்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தடி இருக்கும். அதுல ஒவ்வொரு பறவைக்கும் அழகா எப்போ முட்டையிடும், எப்போ குஞ்சு பொரிக்கும், அவ்வளோ டீட்டெயிலும் ரொம்ப பிரமாதமா இருக்கும். அந்த புக் கண்டிப்பா வாங்குங்க. இன்னொரு புக்கு தொண்ணூ நூத்தி அஞ்சு ரூபாய் சம்திங் இருக்குது, காமன் பேர்ட்ஸ் சொல்லிட்டு டாக்டர் சலீம் அலியும் அவரோட கசின் கசின் ரெண்டு பேர் சேர்ந்து எழுதின புக்கு. அதுவும் ஒரு வெரி வெரி பிளசன்ட் புக், ரொம்ப நல்ல புக். இந்த புக்கை வந்து நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட கிஃப்டா பண்ணலாம். ரெண்டுமே இங்கிலீஷ்ல இருக்கும். இந்த புக்கெல்லாம் எழுதுறாரு. அப்புறம் இந்தியாவோட ஆல்மோஸ்ட் அவ்வளோ பேர்ட்ஸ் ஸ்டடி பண்ணிட்டாரு. அவர் தான் பறவை மனிதன் ஆறாரு. அந்த ஆகிற சமயம் இந்த புக் ஆஃப் இந்தியன் பேர்ட்ஸை வந்து ஃபர்ஸ்டா ரிலீஸ் பண்ணிட்டு அதை வந்து யாருக்கு கிஃப்ட் பண்றாருன்னா நம்மளோட முதல் பிரைம் மினிஸ்டர் யாரு, ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேருக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாரு. அதே டைம்ல இந்திரா அவர் ஜெயில ஜெயில இருக்கிறாரு, ஜெயில் போறாரு. இந்திரா காந்தியோட பொண்ணுக்கு அவர் அவங்களோட ஒன்பது இல்ல பத்தாவது பர்த்டே எனக்கு ஞாபகம் இல்ல, கிஃப்ட் பண்றாரு. ஒரு புக்கு வந்து அவங்களோட பர்த்டே கிஃப்டாட்டு ஒரு புக் அனுப்புறாரு. அவங்க குட்டி பொண்ணு அப்பாவுக்கு, அப்பா வந்து ஜெயில இருந்து அனுப்புற கிஃப்ட் ரொம்ப ப்ரெஷியஸ், அப்பாவை பார்க்க முடியல, இந்த பாக்குறாங்க. அது வந்து book of Indian birds Salim அலியோடது. Again it becomes a bible for Indira Gandhi அம்மா. அந்த இந்திரா காந்தி அம்மையாருக்கு வந்து அது ஒரு முக்கியமான ஒரு சொத்தா மாறுது. அது அவங்களும் பாக்குறாங்க, அது அவங்கள நேச்சுரலிஸ்டா மாத்துது. நாளடைவில் அம்மா இந்திரா காந்தி அம்மா எடுத்த ஒவ்வொன்றும் இயற்கை சார்ந்த முடிவுகளா இருந்தது. அந்த இயற்கை சார்ந்த முடிவுகளில் ஒண்ணு வன உயிரின பாதுகாப்பு சட்டம் நைன்டீன் செவன்டி டூல ஏற்றப்பட்ட வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து அம்மா டைம்ல கொண்டு வந்தது. நிறைய ப்ரொடெக்டட் பிளேசஸ், ப்ரொடெக்டட் ப்ரொடெக்ஷனுக்குள்ளால கொண்டு வரப்பட்டது. இது எல்லாம் எதனால உருவாச்சுன்னா அந்த சின்ன இம்பாக்ட் இம்பாக்ட் தான்.